வணக்கம், எங்கள் Tamil Maruthuvatchi சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த மகிழ்ச்சிகரமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போகி பண்டிகையை எப்படி வந்து வழிபட்டால் நமக்கு மகாலட்சுமி அருள் கிடைக்கும், அதாவது போகி பண்டிகை என்று என்னெல்லாம் செய்யலாம், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த video போவதற்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன் நாங்கள் டெய்லியுமே நாங்கள் ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், அன்றைக்கு என்னென்ன செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நாங்கள் டீட்டெயிலாக உங்களுக்கு நாங்கள் சொல்லிட்டு வரோங்க. அதை தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நாங்கள் சொல்கிற தகவல் உங்களுக்கு வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லைங்க, எங்கள் சேனலில் இருக்கிற பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்ல நல்ல தகவல்கள் நிறையா இருக்குது. உங்களுக்கும் பயன்பெறும், மற்றவர்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் நீங்களும் பார்த்துட்டு மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்ல தகவல்களை பகிர்ந்து கொள்வது சிறந்த செயலாகும். ஓகேங்க, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று ஜனவரி பதிமூன்றாம் தேதி போகி பண்டிகை வருகிறது. எல்லாருக்குமே தெரிந்த ஒன்றாகும். இந்த போகி பண்டிகையை எதனால் கொண்டாடப்படுகிறோம், எப்படி கொண்டாடப்பட வேண்டும், எப்படி கொண்டாடினால் நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும் என்கிறத நான் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேங்க. அதாவது சில பண்டிகைகளை கொண்டாடுவதற்கு சில வழிமுறைகளை நாம் மேற்கொண்டே ஆக வேண்டும். அதாவது என்னதான் தொழில்நுட்பம் மாறினாலும், டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஆகினாலும், நம்ம வந்து அந்த காலத்துரிய பாரம்பரியத்தையும் வழிமுறைகளையும் பின்பற்றினால் மட்டுமே நமக்கு நல்ல செல்வாக்கும் மனம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கையும் கிடைக்கும். அதனால் நாம் முன்னோர்கள் வழிபட்டு வந்த வழிமுறைகளை நாம் கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப ஆகச்சிறந்ததாகும். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்கு முந்தைய நாள் கொண்டாடப்படுவது தான் இந்த போகி பண்டிகை. அதாவது பழையன கழிதலும் புதியன புகுதலும் போகி பண்டிகை என நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி வைத்துள்ளனர். அன்றைய காலங்களில் மக்கள் பயன்படுத்திய பொருட்கள் அனைத்துமே இயற்கை சார்ந்ததாகத்தான் இருந்தது. அதாவது மண்பண்டங்கள், தென்னை மரத்தின் மட்டைகள், அந்த மாதிரி மரக்கட்டைகளில் செய்த பொருட்களில்தான் நம்ம வந்து முன்னோர்கள் வாழ்ந்து வந்தனர். இவற்றை ஒரு வருடம் மட்டுமே பயன்படுத்த முடியும் என்பதால் ஒவ்வொரு ஆண்டுக்கும் போகி பண்டிகை அன்று பழைய பொருட்களை எரிக்கும் வழக்கம் இருந்தது. ஆனால் இன்றைய நவீன காலத்தில் போகி பண்டிகை அன்று ஏதாவது பழைய பொருட்களை எரிக்க வேண்டும் என பிளாஸ்டிக் போன்ற இயற்கையை மாசுபடுத்தும் பொருட்களை எரித்து காற்றை மாசுபடுத்துகின்றோம்.
இதற்கு பதிலாக, அதாவது நம்ம வந்து பொருட்களைத்தான் எரிக்க வேண்டும்ங்கிறது மட்டும் கிடையாதுங்க. அதாவது நம் மனதில் உள்ள தீய எண்ணங்களை கூட நாம் எரித்து விடலாம். தேவையற்ற கெட்ட விஷயங்களை எரித்துவிட்டு மனதை தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அப்படி புதிய விஷயங்களை வரவேற்கும் பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் பொழுது நம்மளுடைய மனதையும் தூய்மையாக வைத்துக்கொண்டு புதியவற்றை வரவேற்க தயாராக வேண்டும். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க இந்த போகி பண்டிகை நாம் இந்த வருடம் ஜனவரி பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை அன்று கொண்டாடப்படுகின்றோம். இந்த போகி பண்டிகை அன்று நாம் என்னெல்லாம் செய்யலாம், எப்படி நாம் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வழிபாடு செய்வது, என்னென்னலாம் படையல் போடலாம், என்னென்னலாம் நெய்வேத்தியம் வைக்கலாம், அதே மாதிரி அன்றைய தினம் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்கிறேங்க. அதுக்கு முன்னாடி இந்த போகி பண்டிகையின் சிறப்புகளும் வரலாற்றும் நான் கண்டிப்பாக சொல்லியே ஆக வேண்டும். அதனால் அது கேட்கறதுக்கு முன்னாடி இந்த சிறப்புகளையும் வரலாற்றையும் ஒரு முறை நீங்கள் கேளுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. போகி பண்டிகையை கொண்டாடுவதால் இன்பம் மற்றும் போகம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்திர பகவான் மட்டுமல்லாது சுக்கிர பகவானும் போகத்திற்கு அதிபதியாக விளங்குகின்றார். சுகபோக வாழ்க்கையை பெறுவதற்கு சுக்கிர பகவானின் அருள் நமக்கு கண்டிப்பாக தேவை. சுக்கிரன் பார்வை வலுவாக இருக்கும் பொழுதுதான் ஒருவர் பணக்காரராக ஆக முடியும் என்று என்று நம்பப்படுகிறது. இதனால்தான் போகி பண்டிகையை நாம் முதன்மையாக கொண்டாடப்படுகின்றோம். குறிப்பாக போகி பண்டிகையை கொண்டாடுவதற்கு முக்கிய காரணம் யார் தெரியுமா? இந்திர பகவான் தான். அதாவது தேவர்களின் அரசன் மற்றும் மழையின் கடவுளான இந்திர பகவானுக்காகத்தான் பாரம்பரியமாக போகி பண்டிகையை கொண்டாடி வருகின்றோம். நம் முன்னோர்கள் போகி பண்டிகை நாளில் ஆவாரம்பூ, பூளைப்பூ, வேப்பிலை, தும்பை, பிரண்டை, மாவிலை வைத்து காப்பு கட்டி அதை நோயிலிருந்து காக்கும் முதலுதவி பெட்டியாக கட்டி வைத்துள்ளனர். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிந்த ஒன்றுதான், தமிழாண்டின் ஒன்பதாவது மாதமான மார்கழி மாதத்தின் கடைசி நாளில்தான் இந்த போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. வீடுகளில் உபயோகமற்ற தேவையில்லாத குப்பைகளை எரித்து வீடுகளுக்கு வண்ணம் பூசி மூலிகைகள் மாவிலை தோரணத்துடன் காப்பு கட்டி தைமகளை வரவேற்பது தமிழரின் மரபு. இந்த நாளில் தங்கள் வீட்டின் முற்றத்தில் மக்கள் பாரம்பரிய முறையில் கோலங்களை, அதாவது அரிசி மாவு பயன்படுத்தி கோலம் போடுவது வழக்கம். அடுத்ததாக விவசாயிகள் தங்கள் உபகரணங்களை வணங்குவார்கள். மேலும் இந்திரனை வணங்கி இந்த வருடம் நல்ல விளைச்சலை தர வேண்டும் என்று வணங்கி மகிழ்வார்கள். இதற்கு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கதை இருக்கின்றது, கேளுங்கள்.
அதாவது போகி பண்டிகைக்கும் தேவர்களின் தலைவன் இந்திரன் மற்றும் கிருஷ்ண பகவானுக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. தேவர்களின் தலைவனாக விளங்கும் இந்திர தேவனை மக்கள் வணங்கி வந்தனர். இந்திரனுக்கு கொடுக்கப்பட்டு வந்த இந்த மரியாதை அவருக்குள் கர்வத்தையும் ஆணவத்தையும் அதிகரிக்கச் செய்தது. மற்றவர்களை காட்டிலும் தான் தான் மிகவும் சக்தி வாய்ந்தவராக யார் கருதினார்? இந்திரன். குழந்தை கிருஷ்ணருக்கு இது தெரிய வந்தவுடன் இந்திர தேவனுக்கு பாடம் கற்பிக்க நினைத்தார் கிருஷ்ணர். கிருஷ்ணன் தன்னுடைய ஆடு மேய்க்கும் நண்பர்களை கோவர்தன மலையை வணங்க தூண்டினார். இதனால் ஆத்திரமடைந்த இந்திரதேவன் இடைவிடாத இடி, மின்னல், பலமான மழை மற்றும் வெள்ளத்தை உருவாக்க மேகங்களை அனுப்பினார். அந்த புராணத்தின்படி ஆடு மேய்ப்பவர்களையும் ஆடுகளையும் பாதுகாக்க மிகப்பெரிய கோவர்த்தன மலையை தன் சிறிய கைகளில் தூக்கினார் கிருஷ்ணர். இந்திரன் உருவாக்கிய புயலிலிருந்து அனைவரையும் காக்க அந்த மலையை தூக்கி சுமந்தபடியே நின்றார் கிருஷ்ணர். மூன்று நாட்களுக்கு நீடித்தது அந்த மழை. அதன் பின் தன் தவற்றையும் கிருஷ்ணரின் தெய்வீக சக்தியையும் உணர்ந்து கொண்டார் இந்திரர். இனிமேல் பணிவுடன் நடந்து கொள்கிறேன் என்று வாக்களித்தார் இந்திரர். அதன் பின் தன் தவறை உணர்ந்து மன்னிப்பும் கேட்டார் கிருஷ்ணரிடம் இந்திரர். அதன் பின்னர் கிருஷ்ணர் இந்திரனை கௌரவிக்கும் வகையில் இந்த போகி பண்டிகையை கொண்டாட வேண்டும் என்று அனுமதித்தார். இதுதான் போகி பண்டிகை உருவான கதை. இந்த கதை சொல்ல வேண்டிய மைய கருத்து என்னன்னா, தீய எண்ணங்கள் எல்லாம் அழிந்து நல்ல எண்ணங்கள் உருவாகுவதற்குரிய நாளாக இந்த போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறோம் என்று சொல்லுகின்றது. அது மட்டும் இல்லைங்க, இந்த போகி பண்டிகை நமக்கு நிறைய மருத்துவம் சார்ந்த தகவல்களும் கொடுத்திருக்கிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் பொங்கலுக்கு முன் வீட்டிற்கு நாம் வீட்டில் ஃபுல் எல்லாமே நம்ம சுத்தப்படுத்திடுவோம். சுத்தப்படுத்திட்டு அந்த காப்பு கட்டுவோம். காப்பு கட்டு என்பது மூலிகைகள் அடங்கிய முதலுதவி பெட்டி, அதாவது விஷக்கடி, அலர்ஜி, வயிற்றுப்போக்கு போன்ற சிறு சிறு பிரச்சனைகளுக்கு தேவையான மூலிகைகள் வீட்டில் தயாராக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தவே இந்த காப்பினை கட்டுகின்றோம். காப்பு கட்டும்போது அதில் ஆவாரை, சிறுபிலை, சிறுபிள்ளைன்னா அந்த பூளைப்பூ, வேப்பிலை, மாவிலை, தும்பை, பிராண்டை போன்ற மூலிகைகளை நாம் சேர்த்து தான் கட்டுவோம். இதில் என்னன்னா, வேப்பிலை சிறந்த கிருமி நாசினி என்பது எல்லாருக்குமே தெரியும். காற்றில் பரவும் கிருமிகளை தடுக்கும் ஆற்றல் கொண்டது. அதனால் திருவிழாக்கள் போன்ற மக்கள் கூடும் இடங்களில் வேப்பிலை தோரணம் கட்டுவதை நாம் வழக்கமாக்கி கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிறுபீளை, அதாவது பூளைப்பூ சொல்லுவாங்க. இது வந்து ஒரு அபாரமான சக்தி மிகுந்த ஒரு மூலிகை செடிங்க.
நீர்க்கடுப்பு, சிறுநீர்க்கல் இதுக்கெல்லாமே பார்த்திங்கன்னா அற்புதமான மூலிகை இந்த பூளைப்பூ. அடுத்ததாக பார்த்திங்கன்னா உடல் சூட்டை தடுக்கும் அற்புதமான மூலிகை இந்த ஆவாரம்பூ. இந்த ஆவாரம் பூ இதழ்களை நிழலில் உலர்த்தி பொடி செய்து கஷாயம் காய்ச்சி குடித்து வந்தால் நீரிழிவு நோய், அதாவது சர்க்கரை வந்து கட்டுக்குள் வரும் என்பது நம் முன்னோர்களின் நம்பிக்கை. இந்த மாதிரி அற்புதமான மூலிகைகளை கட்டிதான் நம் முன்னோர்கள் வழிபாடு செய்து வந்தனர். போகி பண்டிகை எவ்வாறு கொண்டாடப்பட வேண்டும் நிறைய பேர் கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதை நான் சொல்லிடுறேங்க, டீட்டெயிலாக ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் வந்து இந்த போகி பண்டிகை எப்படி கொண்டாடிட்டு வந்தாங்கிறத சின்ன ஒரு சுருக்கமாக சொல்லிடுறேன், கேட்டுக்குங்க. அதாவது அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னா எப்படி போகி பண்டிகையை கொண்டாடினார்கள்னா, அதாவது ஃபுல் வீட்டை சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் இருக்கிற எல்லா பொருட்களையுமே வெளியே எடுத்து வச்சுருவாங்க. அதாவது வீடை ஃபுல்லுமே காலியாக்கி ஃபுல்லாக என்ன பண்ணுவாங்கன்னா சுண்ணாம்பினால் வெள்ளை அடிப்பார்கள். அப்போ அந்த காலத்தில் பெயிண்ட்டு கிடையாது இல்லைங்க, அதனால் சுண்ணாம்புலாம் ஃபுல்லுமே வீட்டை வந்து வெள்ளை அடிப்பாங்க. அதே மாதிரி அந்த கோபின்னு சொல்லுவாங்க, காவின்னு சொல்லுவாங்க, அதெல்லாமே பெயிண்ட் பண்ணி அழகாக செவுத்துலேயே கோலம் கூட போடுவாங்க. அந்த மாதிரி அந்த காலத்தில் அவ்வளோ ஒரு வீட்டை வந்து அழகுபடுத்துவாங்க. அதற்கப்புறம் மாட்டுச்சாணம் எடுத்து வாசலில், வீட்டுக்குள்ளே, அப்போ வீடு வந்து டைல்ஸ் மாதிரி எல்லாம் கிடையாது, மண் தரை தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா சாணியில் வந்து மொழ்கிடுவாங்க. சாணியில் மொழ்கி வீடை வந்து அப்படியே அவ்வளோ ஒரு பார்த்திங்கனாலே தெய்வீகம். அந்த மாட்டுச்சாணம் வாசமே இன்னி கூட நீங்கள் கொஞ்சம் அவுட்டர் சிட்டி, அதாவது கிராமங்களில் போய் பார்த்தீங்கன்னா இன்னிமே நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணிட்டு தாங்க வராங்க. அந்த சுண்ணாம்பு ஸ்மெல்லும் அந்த சாணம் வாசனையும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு தெய்வீக மனமாக அவர்கள் வீட்டில் வந்து இருக்கும். அதற்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வீட்டில் வெளியே எடுத்து வச்ச பொருட்கள் எல்லாம் எல்லாமே நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு தாங்க வீட்டுக்குள்ளேயே கொண்டு வருவாங்க. அது என்ன ஒரு சின்ன ஒரு டம்ளராக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்பூனாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய அண்டாவாக இருந்தாலும் சரி, எல்லாமே நல்லா சுத்தமாக விளக்கி வீட்டுக்குள் கொண்டு வருவாங்க. அதே மாதிரி இப்போ இருக்கிற மாதிரி பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பொருட்கள் அப்போ இருக்காது. மேக்ஸிமம் அவர்கள் மரக்கட்டையிலான பொருட்களை மட்டும்தான் அவர்கள் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மரக்கட்டையிலான பொருட்கள் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருஷம் அதுக்கு மேலே தாங்காது, ஒன்றா உடஞ்சி போயிருக்கும், இல்லை இத்து போயிருக்கும். அந்த பொருட்களையெல்லாம் சேகரித்து கரெக்டாக நம்ம போகி பண்டிகை எரிப்பதற்காகவே அவர்கள் வந்து எடுத்து வச்சுருப்பாங்க. அதே போல் சில பேர் பார்த்திங்கன்னா அந்த மேற்கூரையை மாற்றுவார்கள். இப்போ இருக்கிற மாதிரி நமக்கு வந்து ஃபெசிலிட்டி வந்து அப்போ கிடையாது. அவர்கள் என்ன மேற்கூரை வந்து என்னென்னா ஒன்றா பெரிய பெரிய பணக்காரங்க தான் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க, ஓடெல்லாம் கமுத்திருப்பாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா கூரை தான் வச்சுருப்பாங்க. அந்த கூரையை வந்து அந்த பொங்கலுக்காக அவர்கள் காசு ஒதுக்கி வச்சு அந்த பொங்கல் டைமில் அந்த மேற்கூரையை மாற்றுவார்கள். அப்போ அந்த அங்கே இருக்கிற அந்த ஓலை, அந்த வேஸ்ட்டான கூரை எல்லாமே எடுத்து ஓரமாக வச்சுருப்பாங்க போகி அன்னைக்கு எரிப்பதற்காக.
அதாவது போகி முன்னாடியே பார்த்திங்கன்னா இந்த வேலையெல்லாம் செஞ்சுருப்பாங்க. அதாவது சுண்ணாம்பு அடிக்கிறது, மேற்கூரை மாற்றுறது, சாணம் தெளிக்கிறது எல்லாமே பண்ணியிருப்பாங்க. பண்ணிவிட்டு போகி அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, விடியற் காலையில் அந்த எடுத்து வச்சாங்க பார்த்தீங்களா அந்த பொருட்கள் எல்லாம் எரித்து விடுவார்கள். அந்த மரக்கட்டையிலான பொருட்கள், ஓலைகள், இந்த மாதிரி வீடு சுற்றி இருக்கிற அந்த தேவையில்லாத கிளைகள் எல்லாம், அதாவது மரக்கிளைகளில் வேஸ்ட்டானதெல்லாம் இருக்கும், அதெல்லாமே எடுத்து அவர்கள் எரித்து வ காலையில் நேரமாக பண்ணிடுவாங்க. அது விடியற்காலை, அதாவது சூரியன் உதிவதற்கு முன்னாடி எல்லாமே அதை எரித்து விடுவார்கள். எரித்து விட்டு அப்படியே அந்த வாசல் அப்படியே ஏற்கனவே அப்படியே பஞ்சு போல் இருக்கும், சாணி தெளித்து அதில் அப்படியே அழகாக ஒரு கோலமிட்டு அன்றைய போகி தினத்தன்று மாலையில் வந்து காப்பு கட்டுவாங்க. அதாவது அஞ்சரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே, அதாவது சூரியன் மறைவதற்குள் என்ன பண்ணுவோன்னா காப்பு கட்டி ஆகணும். அதுக்கு என்னென்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது ஒரு ஐந்து விதமான செடிகளை எடுத்துக்குவாங்க. வேப்பிள்ளை, மாவிலை, பூளைப்பூ சொல்லுவாங்க, அது ஆவாரம்பூ, தும்பைப்பூ, இல்லைன்னா பிராண்டை. இந்த ஐந்து விதமான செடிகளை வந்து ஒன்றாக கட்டி, அதாவது வீட்டில் ஃபுல்லாக எங்கெங்கே இருக்கோ அந்த இடத்துல எல்லாமே சொருகி விடுவாங்க. ஜன்னல் இருந்தால் ஜன்னலில், கூரைகள் சுற்றி, வீடு சுற்றி கூரைகளில், எல்லா செவுற்றுலையுமே எல்லா பக்கமே அவர்கள் சொருகி விடுவார்கள். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா, அதாவது அவர்கள் குல தெய்வம் இல்லைன்னா இஷ்ட தெய்வத்திற்கு அவர்கள் வந்து படையல் போட்டு சாமி கும்பிடுவாங்க. அதாவது அவங்க அவங்களால முடிஞ்சது. அவங்க மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நெல் அரிசியை வந்து வச்சுருப்பாங்க. அந்த நெல் அரிசியை நல்லா கொல கொலன்னு நல்லா அரிசியை வேக வச்சு, பச்சரிசியை வேக வச்சு அதை வந்து படைத்து, அப்புறம் அவர்கள் வீட்டு தோட்டத்தில் விளைந்த காய்கறிகளை கடவுளுக்கு படைப்பார்கள். அதன் பின்னர் வீடு முழுவதும் சாம்பிராணி போடுவாங்க. அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்க, அவ்வளோ ஒரு தெய்வீகமாக இருக்கும். வீடு முழுவதும் சாம்பிராணி போட்டு கற்பூரம் காட்டி தெய்வத்தை வழிபடுவார்கள். இந்த ஒரு முறையைத்தான் அந்த காலத்தில் நம் முன்னோர்கள் வழிபட்டு வந்தார்கள். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்மளால் அதை பண்ண முடியுமானா, இப்பயும் நிறையா கிராமத்தில் இதை ஃபாலோ பண்ணிட்டு தான் வராங்க. ஆனால் சிட்டியில் பார்த்திங்கன்னா இது நம்மளால் பண்ண முடியாது. ஏன்னா ஒயிட் வாஷ் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா நிறைய பேர் ரெண்ட்டில் இருப்பாங்க, அதாவது வாடகை வீட்டில் இருப்பாங்க, அவங்களால முடியாது. சொந்த வீட்டுக்காரங்க மேக்ஸிமம் பண்ணுவாங்க, ஆனால் வாடகை வீட்டில் இருக்கிறவங்க பண்ண முடியாது. அவர்கள் என்ன பண்ண வேண்டும் அப்படின்னா, அதாவது அன்றைய போகி தினம் அன்று நீங்கள் வீட்டில் வந்து ஃபுல்லும் அந்த ஒட்டடையெல்லாம் அடித்து விடுங்கள். வீடை வந்து மேக்ஸிமம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுங்க. அதாவது தே உங்களுக்கு தேவையில்லாத பொருட்களை எல்லாம் நீங்கள் எரிக்க வேண்டும் அவசியம் கிடையாது. நீங்கள் குப்பையில் நீங்கள் போட போட்டாலே அதுவே சிறந்தது. ஓகேங்களா? உங்கள் வீடு முழுவதும் சுத்தப்படுத்தி வேஸ்டான பொருட்களெல்லாம் நீங்கள் ஒரு ஒரு பையில் எடுத்து வைத்து கொள்ளுங்கள்.
இல்லை போகி பண்டிகை என்று ஒரு சாங்கியத்திற்காக எரிக்க வேண்டும் என்பதற்காக பிளாஸ்டிக் டப்பாக்கள் அதெல்லாம் போட்டு தயவு செஞ்சு எரிச்சிடாதீங்க. அது உங்களுக்கு தான் தீங்கு விளைவிக்கும். அப்படி உங்களுக்கு எரிக்கணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் வீடு பக்கத்தில் சுற்றி இருக்கிற ஏதோ மரங்கள் இருந்துச்சுன்னா அது கிளைகள் எல்லாம் கீழே விழுந்திருக்கும்ல, அதை கூட நீங்கள் கொண்டு வந்து அதாவது சாங்கியத்துக்காக எரிக்கணும்னா அந்த மாதிரி நீங்கள் எரிச்சுக்கலாம். ஆனால் தயவு செய்து பழைய துணிகளையோ இல்லை பழைய பொருட்கள், அதாவது பிளாஸ்டிக் டப்பாக்கள், டயர்ஸ் எல்லாம் தயவு செஞ்சு எரிச்சிடாதீங்க. நீங்கள் சேர்த்து வச்சதெல்லாம் நீங்கள் குப்பைகளில் நீங்கள் கொண்டு போய் அப்புறப்படுத்தி விடலாம். அதே மாதிரி தான் நீங்கள் காலையில் அந்த நேரமாக அந்த குப்பைகளை நீங்கள் கொண்டு போய் கொட்டுனாலே போதும், நீங்கள் எரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதன் பிறகு நீங்கள் வீட்டில் நீங்கள் சாணம் இருந்தால் சாணம் போடலாம், இல்லை சாணம் போட முடியாதவர்கள் நீங்கள் வீட்டை கழுவி சுத்தம் செய்துவிட்டு வாசலில் நீங்கள் கோலம் போட்டு வைத்து விடலாம். அடுத்து பூஜை அறையை கண்டிப்பாக சுத்தம் செய்ய வேண்டும். அதாவது உங்கள்கிட்ட ஃபோட்டோ, அதாவது கடவுள் ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, சிலையாக இருந்தாலும் சரி, அதை வந்து நல்லா தண்ணீரால் சுத்தப்படுத்தி கழுவி வைத்துவிட்டு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். அதே மாதிரி நிலவாசலுக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். அதாவது உங்கள் வீடு வந்து மங்களகரமாக இருக்கணுங்க, அதுதான் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? வீடு வாசலில் அந்த நிலவுக்கு கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். மாவிலை தோரணம் கட்ட வேண்டும். அதே மாதிரி காப்பு கட்டணும்னு விருப்பப்படுறவங்க மாலை ஐந்துலேருந்து ஆறு மணிக்குள் நீங்கள் காப்பு கட்டி விடணும். அதாவது சூரியன் மறைவதற்குள் காப்பு கட்டி விட வேண்டும். அதற்கு வந்து நீங்கள் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த செடிகளில் பார்த்தீங்கன்னா தும்பை பூவும் பிராண்டையும் கிடைக்கிறது வந்து கஷ்டம். ஆனால் வேப்பிலை, மாவிலை, பூளைப்பூ இல்லைன்னா ஆவாரம்பூ வந்து கிடைக்கும். ஏன்னா இப்போ வெளியில் விற்கிறாங்க நிறைய பேர். இந்த இதை நீங்கள் கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நீங்கள் அதை வந்து நீங்கள் சின்ன சின்னதாக, இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் கட்டி உங்கள் வாசலில் கண்டிப்பாக நில வாசலில் வந்து நீங்கள் இதை கட்டி விட வேண்டும், ஓகேங்களா? அடுத்து பூஜை அறையில், அப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் ஜன்னலில் கதவுகள் இருந்துச்சாலும் கதவுகளில் எல்லா பக்கமே இதை நீங்கள் கண்டிப்பாக கட்டிவிட வேண்டும். அப்புறம் உங்கள் வீடை சுற்றி காம்பவுண்ட் சுவர் இருந்தாலும் நீங்கள் காம்பவுண்ட் சுவரில் வைக்கணும், கேட்டில் வைக்கணும். உங்கள் வீட்டில் எல்லா இடத்திலுமே இந்த வந்து காப்பு கட்டி வைக்க வேண்டும். இல்லை நீங்கள் ஆஃபீஸ் வச்சுருந்தாலும் சரி, இல்லை கடைகள் வச்சுருந்தாலும் சரி, மாடு தொழுவம் வச்சுருந்தாலும் சரி, எங்கே நீங்கள் உங்களுக்கு சொந்தமான இடம் எங்கே இருந்தாலுமே இந்த காப்பை வந்து நீங்கள் கட்டி வைக்க கட்டி வைக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் டூ வீலர் ஃபோர் வீலர்களுக்கும் இந்த காப்பை கட்டி வைப்பார்கள். அதே மாதிரி டிராக்டர்களுக்கும் பஸ்ஸு அந்த மாதிரி எல்லாமே எல்லா இடத்துலையுமே அது நீங்கள் யூஸ் பண்ணுற பொருட்கள் எல்லாத்துலேயுமே இந்த காப்பு வந்து கட்டி வைப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஏன்னா இது வந்து ஒரு மருத்துவ குணத்திற்காகத்தான் பயன்படுத்துது. அதனால் எந்த ஒரு ஒரு தவறுமே கிடையாது, தீங்கும் கிடையாதுங்க. அதனால் நீங்கள் யூஸ் பண்ணுற எல்லா இடத்துலையுமே இந்த காப்பு கட்டி வைக்க வேண்டும். சூரியன் மறைவதற்குள் இந்த காப்பு வந்து கட்டி வைத்து விட்டு அப்புறம் என்ன பண்ணுறோன்னா, வீட்டுக்குள்ளே வந்து உங்கள் பூஜை அறையில் இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற சுவாமி படங்கள், அதாவது உங்கள் குலதெய்வமாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் இஷ்ட தெய்வம், இஷ்ட தெய்வம்னா உங்களுக்கு சில பேருக்கு வந்து முருகன் பிடிக்கும், பிள்ளையார் பிடிக்கும், லக்ஷ்மி பிடிக்கும், அந்த மாதிரி இஷ்ட தெய்வங்கள் இருக்கும்ல, அந்த இஷ்ட தெய்வம் வச்சுக்கலாம். இல்லை குலதெய்வம் ஃபோட்டோ எங்கிட்ட இருக்குன்னா குலதெய்வம் கூட வச்சுக்கலாம். அவர்களுக்கு நீங்கள் பூக்கள் அணிவித்து அவர்களுக்கு நெய்வேத்தியமாக வெள்ளை பொங்கல் சொல்லுவாங்க. அதாவது வெண்பொங்கல் வேறு, வெள்ளை பொங்கல் வேறு. வெண்பொங்கல்னால் நம்ம நெய்யை நிறையா போட்டு நம்ம சம சமைப்போங்க. ஆனால் இது அப்படி கிடையாது. இது வெறும் வெள்ளை பொங்கல், அதாவது வெறும் அரிசியை மட்டுமே, அதாவது பச்சரிசியை மட்டுமே நல்லா கொள்ள கொள்ளன்னு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா துள்ளு மாவு ரெடி பண்ண வேண்டும். துள்ளு மாவு எப்படி ரெடி பண்ணுங்கிறத நான் சொல்கிறேங்க, கேட்டுக்குங்க. இந்த துள்ளு மாவு எப்படி பண்ணுறதுங்கிற நான் சொல்கிறேங்க. அதாவது ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்குங்க. அது நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நல்லா ஊறின பிறகு அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துகிட்டு அந்த வெறும் அரிசி மட்டும் ஒரு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ஃபேனில் வந்து காய வைங்க. அதுக்கு ஓரளவுக்கு ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் அதை வந்து மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. அந்த மாவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஏலக்காய், அப்புறம் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சர்க்கரை, உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை வந்து உள்ளே போட்டுக்கணும். கொஞ்சம் வேப்பிலை போட்டு நல்லா அதை கலக்கி விட்டு நீங்கள் நம்ம தெய்வத்திற்கு நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். அதோடு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதாவது கண்டிப்பாக வெற்றிலை பாக்கு, இளநீர் வைத்து வழிபடுவது சிறந்ததாகும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, அதாவது நீங்கள் கடவுள் ஃபோட்டோ, கடவுள் சிலைக்கு முன்னாடி நல்ல ஒரு வாழை இலை வந்து விரித்து வச்சுக்கோங்க. நான் வெள்ளை பொங்கல் செய்ய சொன்னேன்லங்க, அந்த வெள்ளை பொங்கலை எடுத்து நல்லா ஒரு பவுலில் நல்லா வ வர வர மாதிரி ஒரு அச்சு வர மாதிரி அதை வந்து உள்ளே போட்டு நல்லா த இது பண்ணி நடுவில் வந்து தலை வாழையில நடுவில் வந்து நீங்கள் அதை கொட்டி வைங்க. அது அழகாக நல்லா வந்துடும். நல்லா அழகாக பவுல் ஷேப்பில் வந்த பொங்கல் நடுவில் ஒரு குழி பறிச்சுக்குங்க. அந்த குழிக்குள்ளே கொஞ்சமாக தயிர் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த குழி வெளியில் பார்த்தீங்கன்னா வாழைப்பழமாக நல்லா பொடியாக நறுக்கி அதை தூவி விட்ருங்க. கொஞ்சம் மண்டவெல்லம் இருந்தாலும் அதில் தூவி விட்டு அது பக்கத்தில் துள்ளு மாவும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்குங்க. தேங்காய் பழம் உடைக்கிறவங்க தேங்காய் பழம் தாராளமாக உடைக்கலாம். அதன் பின்னர் வீடு முழுவதும் கண்டிப்பாக சாம்பிராணி போட்டே ஆக வேண்டுங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா கோமியம் தெளிப்பார்கள். உங்கள்கிட்ட கோமியம் கிடச்சுன்னா நீங்கள் கோமியம் கூட வீடு முழுவதும் தெளித்து விடலாம். அதாவது வீடு உள்ளேயும் கிடையாது, வெளியும் கூட நீங்கள் தெளிக்கலாம். கோமியம் கிடைக்காதவர்கள் நீங்கள் மஞ்சள் தண்ணியை தெளிக்கலாம். ஓகேங்களா? ஒரு தண்ணியில் மஞ்சள் கலக்கி கொஞ்சம் வேப்பிலை போட்டு நீங்கள் வீடு வீட்டுக்குள்ளேயும் வீடு வெளியேயும் நீங்கள் தெளித்து கொள்ளலாம். இந்த மாதிரி வீடு முழுவதும் சாம்பிராணி புகை கண்டிப்பாக போட வேண்டும். அதன் பின்னர் நீங்கள் ஊதுபத்தி இல்லைன்னா கற்பூரம் காமித்து நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு, அதாவது அன்றைக்கு ஏதோ ஒரு அம்மன் பாடல்கள் இல்லைன்னா கந்தசஷ்டி கவசம், அபிராமி அந்தாதி, அந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல ஒரு தெய்வீக பாடல்களை நீங்கள் வீட்டிற்குள் பாட வேண்டும். இல்லையா நீங்கள் காயத்ரி மந்திரம் கூட நீங்கள் ஒரு பத்து முறை சொன்னால் போதும்.
இதற்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்ன செய்யக்கூடாதுங்கிறத நான் சுருக்கமாக சொல்லிடுறேங்க. அதாவது போகி பண்டிகை என்று நீங்கள் வீட்டை வந்து அசுத்தமாக வைக்கக்கூடாது. அதாவது நீங்கள் வந்து பீரியட் ஆகிருக்கு அதனால் நான் கொண்டாடக்கூடாது அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக வீட்டை வந்து நீங்கள் சுத்தம் செய்ய வேண்டும். அப்படி காப்பு கட்டணும்னா உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்மணிகள் கிட்ட கட்ட சொல்லலாம். இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்க ஆண்கள் கூட காப்பு கட்டலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாதுங்க. அதற்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதாவது அன்றைய தினம் வந்து கண்டிப்பாக பால், தயிர், உப்பு போன்ற பொருட்களை மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி வீட்டில் வந்து விளக்கேற்றாமல் இருட்டாக வைக்கக்கூடாது. அடுத்தது முக்கியமானது, கண்டிப்பாக அசைவம் சாப்பிடுவதோ வீட்டில் சமைக்கவோ கூடாதுங்க. ஏன்னா நீங்கள் காப்பு கட்டிட்டீங்கனாலே அந்த மூன்று நாட்கள், அதாவது போகி பண்டிகை, தைப்பொங்கல், அடுத்த உழவர் தினம், இந்த மூன்று நாட்களிலுமே பார்த்திங்கன்னா நீங்கள் பிள்ளையார் வந்து நீங்கள் பிடிச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த வச்சிருப்பீங்க, சாணம் வச்சிருப்பீங்களா, அது வந்து நீங்கள் ஆற்றுல கரைக்கிற மட்டுமே நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வந்து அசைவம் சமைக்கவும் கூடாது, சாப்பிடவும் கூடாது, மது அருந்தக்கூடாது. இந்த மாதிரி இந்த போகி பண்டிகையை நீங்கள் மனமாற கொண்டாட எங்களுடைய நல்வாழ்த்துக்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், அன்றைக்கு என்ன செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத டெய்லியும் தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.